Weak hearted don't watch and kindly share with family and friends. EV and China becomes a deadly combination. Fit check பார்த்துடலாமா? கொஞ்ச நாளாவே இந்த ஒரு வீடியோ வாட்ஸ்அப்பில் அதிகமாக ஷேர் செய்யப்பட்டு வந்தது, எனக்கும் வந்தது.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
சரி, வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் வந்ததா அப்படின்னு பார்த்தா இல்லை, எல்லா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும் இந்த வீடியோவை அதிகமாக பார்க்க முடிஞ்சுது. சரி, இந்த வீடியோவில் அப்படி என்னதான் இருக்குன்னு பார்த்தா, ஒருத்தர் வந்து எலக்ட்ரிக் பைக்கோட ஒரு பேட்டரி எடுத்துட்டு லிஃப்ட்டுக்குள்ளே வராரு. அவர் லிஃப்ட்டுக்குள்ளே வந்த ஃபியூ செகண்ட்ஸில் அந்த பேட்டரி வந்து பிளாஸ்ட் ஆயிருச்சு. இதை வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நம்ம மக்கள் பல பேர் அதை ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஆனால் அந்த பேட்டரி பிளாஸ்ட் ஆனதுக்கான ரீசன் சொல்லி ஒரு சில விஷயங்களை குறிப்பிடுறாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் நமக்கு பிரச்சனையே. சரி, அப்படி இந்த பேட்டரி பிளாஸ்ட்டுக்கு என்னென்ன ரீசன் சொல்கிறாங்க அப்படின்னா, weak hearted don't watch. The electro charge of the battery change the whole lift into magnetic field. இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டுனால தான் இந்த பேட்டரி பிளாஸ்ட் ஆயிருச்சு அப்படின்னு பல பேர் வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு வராங்க. And kindly share with family and friends, இதை வேற சேர்த்து ஷேர் பண்ணிடுறாங்க. இது ஒரு ரீசன். இன்னொரு ரீசன் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, in this case it is assumed, அசம்ஷனே இப்போல்லாம் ரொம்ப தைரியமாக ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. It is assumed that the battery been used just prior to this moment for a long time, so its temperature must be quite high and the lift temperature must be low because of AC. Due to the sudden change in temperature, the battery may have exploded. அதாவது டெம்பரேச்சர் சேஞ்சஸ்னாலையும் இந்த எக்ஸ்ப்ளோஷன் நடந்திருக்கலாம் அப்படின்னு ரெண்டு ரீசன் சொல்கிறாங்க. இதுதான் நிறைய மக்களால் ஷேர் பண்ணப்பட்டுட்டு வருது. பட் ஆக்சுவலி நடந்தது என்ன, அந்த பேட்ரி எப்படி வெடிச்சது அப்படிங்கிறதெல்லாம் ஃபிட் செக் பார்த்துடலாமா?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
Fact check பார்த்துடலாமா? ஸோ சைனாவில் ஹெய்சூ அப்படிங்கிற சிட்டியில் 2021 இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. அப்போவே சைனாவில் எல்லாருமே இ வெஹிக்கிள்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த யூசர்ஸ் நிறைய பேர் அந்த இ வெஹிக்கிள்ஸோட பேட்டரிஸை மாடிஃபை பண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் தொடர்ந்து நிறைய இடங்கள்ல சைனாவில் பிளாஸ்ட் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஷாங்காய் சேர்ந்த கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் இந்த மாதிரி பேட்டரியில் நீங்கள் மாடிஃபிகேஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே ஷாங்காய் கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் தான் நீங்கள் பேட்டரிஸை இன்டோர்ஸில் யூஸ் பண்ணக்கூடாது, சார்ஜ் ஸ்டேஷனில் தான் சார்ஜ் பண்ணணும், இன்டோர்ஸில் சார்ஜ் பண்ணக்கூடாது, வீட்டில் எடுத்துகிட்டு வந்து சார்ஜ் பண்ணக்கூடாது, அப்படி நீங்கள் சார்ஜ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் ஷேர் பண்ண வீடியோ தான் அந்த வீடியோ. ஸோ அந்த அத்தாரிட்டிஸ் மேக்னெட்டிக் ஃபீல்ட்ஸ்னால தான் இந்த பிளாஸ்ட் நடந்தது அப்படின்னு சொல்லி எங்கேயுமே குறிப்பிடலை. அடுத்த ரீசனாக சொல்லப்படக்கூடியது இந்த டெம்பரேச்சர் சேஞ்சஸ். ஹீட்டான பேட்டரியை ஏசி லிஃப்ட்டுக்குள்ளே கொண்டு வந்ததுனால தான் பிளாஸ்ட் ஆயிருச்சு. இது வந்து ஒரு பிரைமரி ரீசனாக இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி பல வெப்சைட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்புறம் எப்படி தாண்டா அந்த பேட்டரி வெடிச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியல.
அந்த பர்டிகுலர் இன்சிடெண்ட்டில் அந்த பேட்டரி எப்படி பிளாஸ்ட் ஆச்சு அப்படிங்கிறதுக்கான எக்ஸாக்ட் ரீசன் எங்கேயுமே குறிப்பிடலை. ஒருவேளை இதுதான் மேஜரான ரீசனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பல எக்ஸ்பர்ட் சொல்லக்கூடிய ரீசன் என்னென்னா, அந்த பேட்டரி மாடிஃபிகேஷன் இல்லை ஓவர் சார்ஜிங் இல்லை ஓவர் ஹீட்டிங். ஸோ இதில் ஏதாவது தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ மூலயமா நான் சொல்ல வர்றது ரெண்டு விஷயம். முதல் முக்கியமான விஷயம், நாங்கள் அடிக்கடி சொல்கிறது தான், சோஷியல் மீடியாவில் நம்ம பார்க்குற எல்லா விஷயமுமே உண்மையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. மக்கள் மத்தியில் தேவையில்லாமல் ஏற்படுற குழப்பத்துக்கு நீங்களும் காரணமாக இருக்காதீங்க. ஸோ தயவு செஞ்சு factcheck பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த மாதிரி ஷேர் பண்ணாதீங்க. அதுலேயும் kindly share with family and friends இதெல்லாம் பண்ணாதீங்க. அதை கூட விட்டுடலாம். EV and China becomes a deadly காம்பினேஷனாக.
டேய், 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 அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ரெண்டாவது, நம்மள நிறைய பேர் இப்போல்லாம் electric vehicles யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதோட பேட்டரிஸை ஓவர் சார்ஜ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் க்ளோஸ்டு என்விரான்மெண்ட்டில் அந்த பேட்டரிஸை எடுத்துகிட்டு போகாதீங்க. வீட்டில் வச்சு அந்த பேட்டரிஸை சார்ஜ் போடாதீங்க, வெளியில் வச்சு சார்ஜ் போடுங்க. இந்த மாதிரி electric vehicles அண்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸோட பேட்டரிஸை எப்படி ப்ராப்பராக சேஃபாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணாலே இந்த மாதிரியான ஆக்சிடென்ட்ஸ் எதுவும் நடக்காமல் தவிர்க்க முடியும்.